தொழிற்சாலைக்கான வெளிப்பாடை கொள்கை அமைத்தது கலைஞர். முதல் தடவை விதவை பெண் தொழில் தொடங்க உதவியர் கலைஞர். கான்கிரீட் சாலை அமைத்தது கலைஞர். தொழில்முறை கல்வியில் கிராமப்புற மாணவர்களுக்கு பதினஞ்சு சதவீதம் இடஒதுக்கீட்டு செய்தது கலைஞர். ஐயன் திருவள்ளுவருக்கு சிலை வைத்தது கலைஞர். தமிழுக்கு செம்மொழி அங்கீகாரம் பெற்றுத் தந்தது கலைஞர். எனவேதான் இன்று ஜூன் மூன்றாம் தேதி தலைவர் கலைஞர் பிறந்த நாளை செம்மொழி நாளாக நாம் இந்த வருடம் முதல் கொண்டாட போகிறோம். செம்மொழி மாநாடு நடத்தியது கலைஞர். சத்துணவிலே கொண்டைக்கடலை வாழைப்பழம் சேர்த்தது கலைஞர். பால் விலை, பேருந்து கட்டணம், மின்சார கட்டணம் உயர்த்தி மக்களை துன்புறுத்தாதவர் கலைஞர். விவசாய கடன் அறவே தள்ளுபடி செய்து விவசாய மக்களை காத்தவர் கலைஞர். ஐந்து ஆண்டுகளில் பட்டினி சாவு இல்லாமல் மாநிலம் தமிழகம் என்று இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்னில் உருவாக்கிய தலைவர் கலைஞர். நியாய விலை கடைகளிலே மல்லிகை பொருட்கள், வாசனை சாமான்கள், சோம்பு, சீரகம், மிளகு, பட்டை, கிராம், வெந்தயம், பிரெஞ்சு இலை முறை கொண்டு அனைத்து தட்டுப்பாடு இல்லாமல் கிடைக்க செய்தவர் கலைஞர். விலைவாசி அதனால் தான் கட்டுக்குள் இருந்தது அன்று. இன்றைக்கு எத்தனை பேருக்கு பருப்பு சர்க்கரை முழுமையாக கிடைக்கிறது என்று சொன்னால், முழுமையாக கிடைக்கிறது என்று சொன்னால் தலைவர் தளபதி ஆட்சியிலே அது கலைஞர் வித்திட்டது என்பதை பிறந்த நாள் செய்தியிலே பதிவு செய்கிறேன்.